உதவி செய்ய ஒருவரும் இல்லை. என் வாழ்க்கை இதோட முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. இதோட முடிஞ்சது என் வாழ்க்கை, நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் ஆண்டவரை தேடி வரும்போது ஓப்பனாக சொல்கிறேன், கர்த்தரை தேடி வரும்போது நான் ஊழியம் செய்யணும், பிரசங்கம் பண்ணணும், பிசாசுகளை துரத்தணும், கட்டுகளை உடைக்கணும், வியாதிகளை சுகமாக்கணும், இதெல்லாம் எனக்கு இல்லை. என்னுடைய தேவை என்னன்னா கடன் அடைக்கணும். ஏன்னா கடன்லேருந்து சிலரெல்லாம் வந்து என்கிட்ட எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது பிரதர், ஜெபம் பண்ணுனா எனக்கு தெரியும், நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஒரு கல்யாணத்துக்கே போனாலும் ஒரு கலகலப்பு இருக்காது, அழுத்தம் இருக்கும். முதல்ல அந்த கல்யாணத்துக்கு போகணுமாங்கிறதையும் யோசிக்கும். யார் யார் வர்றாங்கன்னு ஃபஸ்ட்டு கல்யாண வீட்டுக்காரங்க விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, கடன் பட்டவங்க விசாரிப்பாங்க. ஏன் தெரியுமா? நான் யாருக்கு பணம் தரணுமோ அவங்க அங்கே வந்துட்டு அங்கே வச்சு மானம் போயிடும் அப்படின்னே நிறைய பேர் என்ன தெரியல. எங்கள் சொந்த பந்தக்காரங்க எந்த நல்லது கெட்டதுக்கு நான் போகிறது கிடையாது. இப்போ எனக்கு நேரம் இல்லை ஊழியத்து நிமித்தம், அப்பவும் போகிறது இல்லை. ஆனால் அப்போ எனக்கு உதவி செய்ய வந்தவர் கர்த்தர் மட்டும்தான்.
Amen.
Amen.
Praise God.
ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
அவர் ஒருவர் மட்டும்தான் உதவி செய்ய வந்தார். ஆமென்.
Amen.
அவர் தான் உதவி செய்து உதவி செய்து கற்றுத்தந்தார். ஆமென்.
Amen.
வேலை எப்படி செய்யணும், சம்பாதிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி பேசணும், எப்படி புத்தியா இருக்கணும்னு சொல்லி ஸ்தோத்திரம். நான் வேலைக்கு போகாத வேலையே கிடையாது. உண்மையா நான் ஒரு மார்க்கெட்டிங் வே மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கிறேன். காந்திபுரத்தில் கிராஸ்கட் ரோட்டில் மகாவீர் துணி கடை இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி T V cover, remote cover, mixie cover அப்படின்னு சொல்லி நான் விற்றுருக்கிறேன். சரியா? அடுத்து வந்து இந்த தக்காளி பெட்டி இருக்குல்ல, தக்காளி பெட்டி, அதை அடிக்க போயிருக்கிறேன். ஒரு பெட்டி அடித்து ஐம்பது பைசா, அதுக்கு போயிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த காந்தி பார்க்கில் அந்த எடையார் வீதியில், காந்தி பார்க்கில் எடையார் வீதியில் ஒரு ஹோட்டலில் சர்வராக வேலை செஞ்சுருக்கிறேன். நிறைய பேருடைய சாப்பிட்ட நிறைய பேருடைய சாப்பிட்ட எச்சில எடுத்து சர்வராக வேலை செஞ்சுருக்கிறேன் நான். ஆனால் நான் செஞ்ச வேலை என்னென்ன, நான் கற்றுக்கிட்ட வேலை என்ன, தங்க வேலை. ஏன் இந்த வேலைக்கெல்லாம் நான் போனேன்னு தெரியுமா? ஊழியம் செய்தால் வேலை செய்ய முடியாது, வேலை செஞ்சால் ஊழியம் செய்ய முடியாது. வேலைக்கு போனால் ஊழியத்துக்கு டைம் கிடைக்கல, ஊழியம் செய்தால் வேலைக்கு போக முடியல. அப்போ ஊழியமா வேலையான்னு வரும்போது ஊழியம் தான் முக்கியம். ஆமே.
Amen.
கர்த்தர் எப்படி உதவி செய்ய முடியும்? அப்போ அந்த ஊழியம் பாதிக்க கூடாது பாதிக்க கூடாதுன்னு சொல்லி தான் இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சேன். ஆனால் கடைசிக்கு கர்த்தர் இதுல எல்லாம் நிரந்தரமா வைக்கல, எந்த வேலை செஞ்சு தெரிஞ்சதோ அதுல தான் கொண்டு வந்தார். ஆமே.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்ப ஆண்டவர் தான் தூக்கி விட்டார் என்ன. ஊழியத்துக்கு வரும்போது, ஊழியத்துக்கு வந்த புதுசுல கூட ஒரு எனக்கு எப்படி ட்ரைனிங் கொடுத்தேன்னு சொல்றேன் பாருங்க. சிலர் வந்து சிலருக்கு வாய்ப்பு வரும், ஒரு தடவை தான் வரும், நல்லா தெரிஞ்சுங்க. ஆமே.
Amen.
கர்த்தரா பார்த்து ஒரு வாய்ப்பை கொடுத்தா பயன்படுத்த பழகிக்கிங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
Mm. Amen.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
வாய்ப்பை வா வர்ற வாய்ப்பெல்லாம் நீங்க நழுவ விட்டுட்டு அப்புறம் போய் ஆண்டவரே ஆண்டவரேன்னா ஆண்டவர் கூட உங்களுக்கு இறங்க மாட்டாரு.
என் அனுபவம். இப்ப என்ன நடந்ததுன்னா, ஊழியத்துக்கு வ- கல்யாணத்துக்கு முன்னாடி ஊழியத்துக்கு வந்துட்டோமா. இப்போ ஊழியத்துல வந்து இதே மாதிரி நான் தங்கின இடத்துல காந்தி பார்க்கில் மாணக்க வீதியில் எம்என்ஜி ஸ்ட்ரீட்ல ஒரு ஊழியக்காரருடைய வீட்டு பட்டறையில தான் மேலே தங்கிட்டு இருந்தேன். இப்போ ஆண்டவர் மொட்டை மாடி கொண்டு போயிட்டு பேச சொல்றாரு. எனக்கு பேச வரல. என்ன கேட்டானா, என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், நான் ரொம்ப ஷைன் டைப்பு தான். இப்போ உங்கள்கிட்ட எல்லாம் முகம் கொடுத்து பேசுறேன் ஊழியத்துல. ஃபர்ஸ்ட் எல்லாம் லேடிஸுக்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேன். இப்படிதான் என்ன சொல்லணுமா டக்கு டக்குன்னு சொல்லி போயிடும். ஆண்டவர் சொன்ன, இப்படி இருந்தா நீ ஊழியத்துக்கு லாய்க்கே இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணணும்ல, பேசணும்ல. இந்த ஷை நான் ஷைன் பண்றது கூச்ச சுபாவம் எப்படி எடுத்தார் தெரியுமா? எப்படி எடுத்தார் தெரியுமா? ஆண்டவர் என்ன அந்த கூச்ச சுபாவத்தை எடுத்தது சொல்றேன். இப்ப மொட்டை மாடியில கூட்டிட்டு போயிட்டு, ஆண்டவர் கூட்டிட்டு போயிட்டு, இதே இந்த அளவுக்கு ஒரு மொட்டை மாடி, இது ஃபுல்லா யாருன்னா வாலிப பிள்ளைங்க, பதிமூணு வயசுல இருந்து இருபது வயசுல இருக்கிற வாலிப பிள்ளைங்க அப்படின்னு நினைச்சுக்க. அங்க ஒரு பிள்ளைங்க கூட கிடையாது. நீ அப்படி நினைச்சுக்கோ. நீங்க நினைக்கிற ஒருவேளை அத்தனை பிள்ளைகள் இருந்துச்சோன்னு நினைக்காதீங்க, அங்க ஒரு பிள்ளையும் கிடையாது. ஆண்டவர் அப்படியே கற்பனை பண்ண சொன்னாரு. இப்ப பேசுனா புஸ் புஸ்ன்னு காத்துதான் வருது, வரல, வார்த்தை வரல. திருப்பி ரெண்டாவது தடவை பேச சொன்னா ஒரு சில வார்த்தைகள் வந்துச்சு. திருப்பி மூணாவது பேசும் ஆண்டவர் சொன்னாரு, லியோன் அப்படின்னு என் பேரை சொல்லி கூப்பிட்டு சொன்னார், லியோன் உன்னை நல்லா தெரிஞ்சுக்கோ, உலகத்துல உன்னை யார் வேணா கைவிடலாம், ஆனா நான் கைவிட மாட்டேன். ஆனா அதே சமயத்துல நான் உன்னை நிக்க வைக்கும் போது, வாழ்க்கையிலும் சரி ஊழியத்திலும் சரி வாழ்க்கையிலும் சரி, நான் உன்னை நிக்க வைக்கும் போது நீ காலூன்றி நிக்கலைன்னு வை, பிறகு ஒரு காலத்துல நீ நிக்க முடியாதுன்னா.
Hallelujah. Praise God. Amen. அப்பா கிருபை கிருபை
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அன்னைக்கு தான் கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அதனால வாய்ப்பு, சான்ஸ், உங்களுக்கு வர்ற சான்ஸ் வாய்ப்பு மிஸ் பண்ணாதீங்க முடிஞ்ச அளவு. ஆமே சொல்லுங்க, ஆமே.
Amen. Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
எல்லா நாளும் வந்து கர்த்தர் உதவி செய்வேன்னு நினைக்காதீங்க. முடியாத காலத்துல, முடியாத பட்சத்துல தேவன் சோதிக்க மாட்டார். ஆமே.
Amen.
ஹல்லேலூயா. ஆனா இதுல இன்னொரு பாயிண்ட் கூட சொல்ல, உங்க அவிசுவாசம் தான் உங்களை எல்லாத்திலும் முழுக தக முழுக தள்ளுதுன்னு தவிர கர்த்தர் இல்லை.
Hallelujah.
நம்ம எப்படி நினைக்கிறோம் தெரியுமா? ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், பைபிள் படிச்சதுக்கு அப்புறம், ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு வர்ற எல்லா உபத்திரவத்துக்கு யார் தான் காரணம்? தேவனுடைய சித்தம். நான் பாடுபடுறது கர்த்தருடைய சித்தம், நான் கஷ்டப்படுறது தேவ சித்தம், சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கே வழியில தேவ சித்தம்.
எல்லாமே தேவ சித்தம். இப்ப இங்க முழுகடிச்சது, இப்ப பேதுரு கடலுக்குள்ள முழுக போனது தேவ சித்தமா? அப்ப எப்படி நினைக்கும்? தேவனே அவரை தள்ளி விட்ட மாதிரி ஆயிடுச்சு இல்ல? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கடலுக்குள்ள இறக்க கூடாம ஒரு சொட்டு தண்ணி கூட நனையாம உன்னை ஈஸியா கரைக்கு கொண்டு போலான்னு உதவி செய்ய வந்தா உன்னுடைய அவிசுவாசம் இன்னைக்கு உன்னை முழுக வச்சு நன தொப்பையா நனைஞ்சு நிக்குது. சில நேரத்துல சரியா நமக்கு வர சோதனை, வேதனை, பாடு, கஷ்டம் எல்லா நேரத்திலும் கர்த்தர் அனுமதிச்சுதான் வருதுன்னு நம்பாதீங்க. புரியுதா? கர்த்தர் தான் என்ன இந்த பாடுகளுக்குள்ள நடத்துறாரு, கர்த்தர் தான் இந்த கஷ்டத்துக்குள்ள நடத்துறாரு, கர்த்தர் தான் இந்த வேதனைக்குள்ள நடத்துறாரு நம்பி ஏமாந்து போகாதீங்க. இப்ப இங்க பேதுரு முழுகிறதுக்கு காரணம் இயேசு கிடையாது, கர்த்தர் கிடையாது. இங்க பே- பேதுரு முழுகி போற காரணம் தேவன் அல்ல, அவருடைய அவிசுவாசம், அவருடைய நம்பிக்கை குறைவு, அவருடைய சந்தேகம். நம்ம கூட நம்மள கூட கற்பனையில நினைச்சு பார்க்காத அளவுக்கு சில காரியங்களை நம்மளை ந- கொண்டு செஞ்சு நடத்துவோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பேதுரு நினைக்கவே இல்லை, நான் கடல்ல நடப்பேன்னு அவர் நினைக்கவே இல்லை. ஆனா நடக்க வச்சார்ல, கேட்டது கிடைச்சது இல்ல. நீரே ஆனால் அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுக்கிறார்ல. எப்பா முதல்ல நீ கடலுக்கு போய் சேரு, அதுக்கப்புறம் நடக்கலாமான்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்ற. சரி வா, நீ நம்புற, விசுவாசிக்கிற, உனக்கு ஒரு ஆசை இருக்கு, விருப்பம் இருக்கு, இதெல்லாம் நீ உண்மை போ, அதாவது ஆண்டவரே உண்மை போல நானும் நடக்கணும் நீ விரும்புற, நான் உனக்கு உதவி செய்யறவா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
இந்த ஒரு வசனத்துல என்னென்ன நடக்குது பாருங்களேன், அவுட்லைன் சொல்றேன். முதல்ல சூழ்நிலை அவங்கள பயமுறுத்தியது. ஆனா அந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். ஆமென்.
ஆமென்.
அதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்து என்ன நடக்குது பாருங்க. எந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர முடியல அவங்க நினைச்சாரோ அதே சூழ்நிலையிலிருந்து தேவன் அவங்களை மீண்டு வர செய்கிறார்.
ஆமென்.
ஆமென். அடுத்து பாருங்க, இதுல நடக்க முடியாதுன்னு நினைச்சாங்க, ஆனா கர்த்தர் நடக்க வைக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அப்ப பிரச்ச- கடலுங்கிறது எதை குறிக்குதுன்னா நான் சொல்றேன் ஆபத்து.
ஆமென்.
கடல் ஆபத்து. நான் ஸ்ரீலங்காவில் போனா ஒரு பாஸ்டர், அது கம்ப்ளீட்டு மீன் பிடிக்கிறவங்க தான். அப்போ போய் ஜெபம் பண்ணா, ஜெபம் பண்ணிட்டு போனால் ஒரு மீன் ரெண்டு மீன் பிடிக்கிறவங்ககிட்ட வந்து என்கிட்ட அழுகுறாங்க. நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்த பாஸ்டரோ பாஸ்டர் ஆக்களோ அப்படின்னாரு. ஆக்களா? எங்கே ஆக்கலாம்? இலங்கையில் அப்படிதான் கேட்பாங்க, பாஸ்டர் ஆக்களோ அப்படின்பாங்க. ஆக்களை ஆக்களை யாருங்க? ஒருவேளை அவங்க கண்ணுக்கு தரிசனத்துல தூதர்கள் பார்த்தாங்களோன்னு நினச்சிட்டு சொல்லுங்க என்ன, எனக்கு ஜெபம் பண்ணுவீங்களோ அப்படின்னா ஜெபம் பண்றேன்னு ஜெபம் பண்ணிட்டு என்ன கடையில் கூட்டிகிட்டு போனாங்க. கடல்ல என்னன்னா பாருங்க, சூனியம் பண்ணலாம், ஆனா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
என்ன சூன் சூனியம் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, கடல்ல இருக்கிற மீன்கள் எல்லாம் இவங்க எப்ப படகு போன மீன் பிடிக்க போனாலும் இவங்களுக்கு ஒரு மீன் கூட கிடைக்க கூடாதுன்னு சொல்லி இவங்க போட்டு நிறுத்தி இருக்கிற இடத்துல இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு சூனியம் பண்ணி வச்சிருக்கு. இவங்க போ வலையில எந்த மீன் வரக்கூடாதுன்னு சொல்லி கடலுக்குள்ள கடலுக்குள்ள இப்ப போய் அங்க போய் நின்று ஜெபிக்கணும். அங்க போய் நின்று ஜெபம் பண்ணி, சரியா, அங்க போய் நின்று ஜெபம் பண்ணி அந்த கட்டுகள்லாம் உடைச்சிட்டு, பாஸ்டர் போட்டுக்கு கடலுக்குள்ள போலாமோ, போட்டுக்கு போலாம், போட்டுல போலாமான்னு. நான் சரி ஏதோ குளத்துல போற மாதிரி போலான்னு சொல்லி ஏறினா ஏறின ஸ்பாட்ல விட்டாம ஒரு ஸ்பீடு, இந்த கடல்ல அந்த இதெல்லாம் பண்ணி போவாங்கல்ல அந்த மாதிரி போகுது. நான் சொல்லி இந்தியா திரும்புமா சொப்னா ஜெபம் பண்ணிக்கோ தோத்துறோம், இவங்களெல்லாம் ஜாபத்துக்கு வந்துச்சு. ஐயோ ஆண்டவரே காப்பாத்துன்னு சொல்லி அப்புறம் கூட்டிட்டு போயிட்டு அப்படியே வந்துச்சு. அப்பதான் அவங்க சொல்லல, ஆண்டவர் சொன்னார் பயப்படாத, நீ ஆசைப்பட்டல விரும்பினல, அதனாலதான் கூட்டிட்டு போனேன். இன்னொன்னு, நான் மீன் பிடிக்க போறல, நல்லா பார்த்துங்க, நான் மீன் பிடிக்க போறதில்ல, எனக்கு அதை பத்தி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, இந்த கடல் அலைய அடை அலை அடிக்கிறதுல நீ நினைக்கிற மாதிரி தரையில பஸ் அந்த வண்டி ஓட்டிட்டு போற மாதிரி எல்லாம் போனா கப்பல் ஓட்ட முடியாது, போட் ஓட்ட முடியாது. த தரையோட அந்த அலையோட அலையே எதிர் நீச்சல் போடணும்னா இவ்வளவு ஸ்பீட்ல போனாதான் போட் ஓட்டிட்டு போக முடியும். இது அவங்க சொல்லி தரல, கர்த்தர் சொல்றாரு எனக்கு, இவ்வளவு ஸ்பீட்ல போனாதான் அந்த போட்டு போட்டு கொண்டு போயிட்டு நடுக்கடல்ல போய் மீன் பிடிச்சி இது இருக்கும், நீ பயப்படாதன்னு சொல்லி. அப்ப நான் அவர்கிட்ட கேட்கிறேன், அந்த அலை வந்து மோதுறதுனால படகு கவிழ்ந்துரு நினைச்சுதான் இவ்வளவு ஸ்பீடா போறீங்க. ஆமா பாஸ்டர், அப்படி போனாதான் உண்டுன்னு. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனோம் இருந்துச்சு. நான் இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம் பார்த்தேன். அந்த கூட்டிட்டு போன இலங்கை பாஸ்டர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நான் இந்தியா இது இலங்கைக்காரன், என் மனைவி பிள்ளைங்கள்லாம் இங்கே இருக்கு, நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க, இவங்களெல்லாம் நம்ப முடியாது, இதுகளெல்லாம் உண்மையாக இவங்களை நம்ப முடியாது, அதனால நம்ம போவோம்னு சொல்லி அந்த பாஸ்டர் தான் பயந்துட்டு திருப்பி கரையில் கூட்டிகிட்டு வந்தார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.
Hallelujah. Amen.
பாருங்க, எந்த இடத்துல ஆனாலும் கர்த்தர் உதவி செய்வார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Amen. Hallelujah. Hallelujah.
அதுலேயுமே பாருங்க, அத்தனை சீஷர்கள் அங்கே இருந்துச்சு. நான் முடிக்கிறேன். அந்த படகுல பேதுரு மட்டும்தான் இருந்ததா? நிறைய பேர் இருந்தாங்க. இயேசு சீஷர்கள் எல்லாம் இருந்தாங்க. யாருக்குமே அந்த ஆசை வரல பாருங்களேன். இவருக்கு மட்டும் ஆசை வருது. கூட்டத்துல சில பேர் இப்படி இருப்பாங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆமே.
ஆமென்.
நம்ம கூட ஒரு டீம் இருக்கும் பாருங்க. சில ஒரு சில பேர் இப்படி இருப்பாங்க, விதண்டாவாதத்துக்கு இருப்பாங்க, ஆண்டவர் சோதிக்கிறதுக்குன்னே இருப்பாங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, வேற யாராவது கேட்டாங்களா? சீஷர்கள் வேற யாராவது கேட்டாங்க, ஆண்டவரே நீங்க யானா நான் நடந்து வரேன்னு கேட்டாங்க. ஏன்னா மத்த எல்லா சீஷர்களுக்கு ஆண்டவரை பார்த்தா பயம், பேதுருக்கு மட்டும்தான் தைரியம். தப்போ ரைட்டோ நான் கேட்க வேண்டியது என் உரிமை, அவர்கிட்ட கேட்போன்னு சொல்லி கேட்டார். ஆமே.
ஆமென்.
சில நேரத்துல ஆண்டவர்கிட்ட பேசுறதுக்கு நமக்கு தைரியம் வேணும். சொல்லுங்க ஆமே. நிறைய பேருக்கு ஆண்டவர் பார்க்க ஆசை இருக்கா இல்லையா?
ஆமென்.
ஆமென்.
இப்ப ஆண்டவர் உங்களை சந்திக்க வரும்போது என்ன சொல்லுவாங்க? ஐயோ எனக்கு பயமா இருக்கு, ஆண்டவர் எப்படி இருப்பாரு உண்மையா? ஆனா பேதுருக்கு பயம் இல்லை. இல்ல பயந்தது எதுக்குன்னா சூழ்நிலைக்கு தான், கர்த்தருக்கு பயப்படல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமே. கர்த்தருக்கு பயந்திருந்தா அந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டேன்ல, நான் நடந்து வரணும்னு கேட்டிருக்க மாட்டேன். சூழ்நிலைக்கு தான் பயந்தார் தவிர ஆண்டவருக்கு பயப்ப ஆண்டவருக்கு பயப்படலைன்னா, அதாவது நான் வேற அர்த்தத்தை சொல்லலை, அவருக்கு பயப்பட கொடுக்கிற மரியாதை மதிப்பு எல்லாம் பயந்திருந்தாரு. ஆனா அந்த கேள்வி கேட்கறதுக்கு தைரியம் இருந்தது பாருங்க. ஆமே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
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 இப்ப பாருங்க, இன்னொன்னு அந்த விருப்பத்தை சொல்லிட்டு எனக்கு நடக்கணும் ஆண்டவரேன்னு சொன்னா ஆண்டவர் சரி வான்னாரு. ஆமே. சொல்லுங்க ஒரு ஆமே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கேட்க வேண்டியது அப்பவே கேட்கணும். இப்ப வரைக்கும் உங்களை அழைச்ச அழைப்பின்படி இன்னும் கர்த்தர் தம்முடைய திட்டத்தை ஆரம்பிக்கவே இல்லை.
ஹல்லேலூயா.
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 ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் மட்டும் தான் காமிச்சிருக்கிறார்.
ஆமென்.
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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுக்கே நம்ம போதும் ஆண்டவரே, இது இப்படியே என்ன நடத்தணும் போது ஆண்டவர் சொல்லுவார். நான் ஊழியத்துக்கு வர்ற டைம்ல டிஜிஎஸ் ஐயாவோட மெசேஜ் நிறைய கேட்பேன். டிஜிஎஸ் டிஜிஎஸ் தினகர் ஐயாவுடைய மெசேஜ் நிறைய கேட்பேன். ஓ, அது கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை ஞாபகத்துக்கு இப்போ வரணும்னு சொல்றேன். ஜெபத்திலும் ஊழியத்திலும் சரிங்களா அற்புதம் செயற்கும், அதாவது அற்புதத்தை கர்த்தரிடத்துல எதிர்பார்க்கிற காரியத்துக்கும் நீங்க ஜெபம் பண்ணுவதற்கும் ஊழியம் செய்வதற்கு திருப்தி என்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்கன்னா. ஆமென்.
ஆமென்.
திருப்திக்குள்ள நீங்க வராத ஒரு விஷயம் எதுன்னா ஊழியம், ஜெப வாழ்க்கை, விசுவாசம், பரிசுத்தம், கீழ்ப்படிதல், ஜெபம். இதுல நீங்க திருப்தி ஆகக்கூடாது. ஆமென்.
ஆமென்.
இதுல நீங்க சாட்டிஸ்பாக்சனாவே இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுல எல்லாம் நீங்க என்ன பண்ணணும்? வளரணும், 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 வளர்ந்துட்டே இருக்கணும். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களை தூக்கி விடுறதுக்கு ஆண்டவரால மட்டும்தான் முடியும்.
ஆமென்.
சரியா? ஒருவேளை நீங்க நினைச்சிடாதீங்க, ஃபாரின்ல அவங்க இருக்காங்க, பக்கத்து வீட்டுல இவங்க இருக்காங்க, அவங்க பண்ணுவாங்க இவங்க பண்ண நம்பினீங்கன்னா நீங்க தான் ஏமாந்து போவீங்க.
ஆனா நீங்க நல்லா இருக்கும்போது அவங்க உங்கள்கிட்ட வாங்க வருவாங்க, அது வேற விஷயம். ஹல்லேலூயா.
Hallelujah.
நீங்க வாழ்க்கையில உயர்ந்திருக்கும் போது உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்க வரும். அது நீங்க எப்படி நினைக்கணும் தெரியுமா? கர்த்தர் என்ன பெருந்தன்மையா தேவன் என்ன வச்சிருக்கிறான்னு அப்படிதான் நினைக்கணும்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் கஷ்டப்படுற நேரத்துல இவங்க எனக்கு உதவி செய்யலடி, இப்ப எதுக்கு இவனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆமே, நீ எல்லாம் என்கிட்ட உதவி கேட்கிற அளவுக்கு கர்த்தர் என்ன உயர்த்தி இருக்கிறார்ல, அதுக்கு அவருக்கு ஸ்தோத்திரம்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்ப தேவன் தான் உங்களை தூக்கி விட முடியும்.
Amen.
எந்த சூழ்நிலையிலும் நீங்க எவ்வளவு அடிமட்டத்துல படுத்து இருந்தாலும் அவர் நினைச்சா உங்களை தூக்கி விட முடியும்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் இன்னைக்கு அது விரும்புறார். அதனாலதான் இந்த டைட்டிலை கொடுத்தார்.
Praise God. Praise God. Praise God. Hallelujah.
ஹல்லேலூயா. உங்களை தூக்கி விடணுங்கிறதுக்காகவே இந்த தலைப்பை அவர் தந்திருக்கிறார்.
Thank you, Lord. Amen.
ஹல்லேலூயா. ஆனா நீங்க பார்க்க வேண்டியது யார் தெரியுமா?
Hallelujah.
அவரை மட்டும், வேற யாரையும் பார்க்காதீங்க.
Amen. Amen.
ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
எனக்கெல்லாம் அவங்க, அதாவது என்ன சொல்றது, அவங்க அவர் வந்த இவர் வந்தான்னு இருக்கும். ஆனா நான் சொல்றேன், இப்ப ஊழியத்துல இருபத்தஞ்சு வருஷமா கர்த்தருடைய பிரதான கிருபையில நிக்கிறேன்னா என்னை உருவாக்கினது தேவன், தேவன், தேவன் தான்.
அப்பா அனுகூலமாக செய்யுங்கப்பா.
நான் எந்த ஒரு ஊழியக்காரனோட பேரும் பரிந்துரைக்க முடியாது, கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா இந்த ஒரு பிரசங்கம் பண்ணு, இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன், இப்ப இந்த இது பார்த்தோன்னா திடீர்னு ஆவியான சொல்லு, இவரை ஜெபம் பண்ண சொல்லு, இல்லைன்னா இவரை ஆறா நடத்த சொல்லு, இல்லைன்னா இவங்களை இந்த ஜெப குறிப்பு நடத்த சொல்லு, ஆவியானவர் ஏவுகிறபடி தான் நடத்துறேன். உங்களுக்கு சிலருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிறதுக்கல்ல. ஆனா நான் வளர்ற காலத்துல இந்த வாய்ப்பு கூட எனக்கு ஒருத்தர் தரல, ஒரு ஜெபம் பண்ற கூட தரல. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ஜெபம் பண்ண கூட தரல. இப்ப அவர் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் தான் பிரதர். அப்ப அவரை பார்க்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது, எனக்கு இல்லை இன்னொருத்தருக்கு. அப்போ ஒரு ஊழியக்காரனை பார்க்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. நான் கஷ்டப்படுறேன். அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் போறேன், நீங்களும் வர்றீங்களா, வந்து வேணா ஒரு ஜெபம் பண்ணி கேளுங்க, ஏன் இவ்வளவு சிரமம், ஏன் இவ்வளவு கஷ்டம், ஏன் உங்களுக்கு வேலை கிடைக்கல, ஏன் அதாவது சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இப்படி கஷ்டப்படுறேன், வேணா வாங்க இந்த ஒரு டோக்கன்ல ரெண்டு பேர் போலாமான்னு என்னை கூப்பிட்டாரு. ஆனா அவரே இன்னொருத்தர் தான் கூட்டிட்டு போறாரு. அவர்கிட்ட போய் சொன்னோன்னா அவர் என்ன சொன்னாரு, இவர் வந்தா உங்களை நான் கூட்டிட்டு போக மாட்டேன்னாரு அவரு. அப்ப நான் சொன்னேன், என்ன சொல்ல, சரி என்னால நீ இப்ப நீங்க அந்த ஊழியக்காரனை பார்க்க போறது என்னால தடைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வாங்கன்னு. நாமே ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
நான் யோசிக்கிறேன், ஏன் அவங்கெல்லாம் எனக்கு அப்போ உதவி செய்யல, ஏன் பண்ணலைன்னு யோசிச்ச போது இப்பதான் எனக்கு புரியுது. ஆண்டவர் சொல்ற, நாளைக்கு நான் உன்னை உயர்த்தி இதை விட இன்னும் பெரிய கொண்டு போகும்போது ஒருத்தர் வந்து ஏன் தயவில, நான் காட்டின வழியில, நான் செஞ்ச உதவியில இவர் உயர்ந்துட்டான்னு ஒருத்தரும் சொல்லக்கூடாது.
Amen. Amen. Praise God.
நூத்துக்கு நூறு சதமானம் நான் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அவரே என்னை உயர்த்தினார்னு நீ சொல்லணும்.
Praise God. Riba ba ba la ba la ba
Amen.
அந்த அளவுக்கு பிசாசும் சரி, அந்த கிரிகளை அந்த காரியங்களும் உங்களை தள்ளும் மன அழுத்தத்துக்கு. ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்லுங்க, இல்ல ஆண்டவர் என்னை தூக்கி நிறுத்துவார்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். ஹல்லேலூயா.
Amen.
தேவன் சாதிக்க வைப்பார். ஹல்லேலூயா.
Amen.
ஆமென்.
Amen.
அதனால வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. எதுல தூக்கி விடுவேன்னு அந்த தலைப்பு போயிட்டு நிறைய இருக்கு. உங்க வேலையில ஆண்டவர் தூக்கி நிறுத்துவார். ஹல்லேலூயா.
Amen.
சம்பாதிக்கிறதுல தூக்கி நிறுத்துவார்.
Amen. Praise God.
Hallelujah.
Praise God.
சில நேரத்துல தோணும்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
அதாவது என்ன நேட்டேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம், தொண்ணூத்தி எட்டுல பார்த்துங்க, தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டாம் வருஷம் ஜ-, டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி இதே மாதிரி எட்டு மணிக்கு அன்னைக்கு என்ன ப்ரேயரு? வாட்ச் நைட் ப்ரேயர். அதாவது பழைய வருட புதிய வருட ஆராதனை.
ஆராதனை.
இப்போ அதுக்கு போகணும். அப்போ நான் தங்கியிருந்த சொக்கமுதிரில் சொக்கமுதிரில் ஜீவபாதை என்கிற ரோட்டில் நாலாம் நம்பர் வீட்டில் நான் தங்கினேன். அந்த ரூமில் ஒரு குடம் தண்ணி மட்டும்தான் இருக்கும். இப்போது என் ரூமில் ஒரு கேலண்டர் இருந்துச்சு. என்ன கேலண்டர்னா, அப்போல்லாம் ஆண்டவருக்கு ஒரே ஒரு ஃபோட்டோ தான். இன்றைக்கி தான் டிசைன் டிசைனாக ஃபோட்டோ எல்லாம் போடுறாங்க. அப்போ ஆண்டவருக்கு ஃபோட்டோ எப்படி இருக்கும் தெரியுமா? இது எப்படி இருக்கும், இப்படி கை இப்படி வச்சு இந்த ஹார்ட்டில் ஒரு ஃபயர் வந்து அந்த ஃபயரில் ரெண்டு சங்கிலி போட்டு கட்டி என்ன இப்படி வச்சுருப்போம். இது நம்ம ஆளுங்க பார்த்தாங்க ரெண்டாயிரத்தில் உலகம் அழிய போகுது இயேசுவே சொல்லிட்டான்னு இதுக்கு ஒரு இது சொல்லிட்டாங்க. அப்படிதான் சொன்னாங்க, பைபிள் சொல்லுதுன்னு இந்த ரெண்டாயிரம்னு. சரியா? அப்போ அப்படி இருந்துச்சு. அந்த கேலண்டர் இருந்துச்சு. நான் ஆண்டவர் பார்த்து சொன்னேன், இப்படிதான் சொன்னேன், ஒன்று வாழ விடு, இல்லைன்னா சாக விடு.
சாரி.
புலம்புனேன், உண்மையை சொல்கிறேன், நான் கர்த்தருக்கு மகிமையை சொல்கிறேன். புலம்புனேன். அப்படிதான் புலம்பிட்டு வாட்ச் நைட் ப்ரேயருக்கு போகிறேன். அடுத்த நான் அடுத்த காலையில் வந்து ஒன்றாந்தேதி வாக்குத்தத்த ஆராதனை. அப்போ அந்த வாக்குத்தத்த ஆராதனையில் இப்போ நான் இந்த வருஷம் ஜெபம் பண்ணி உங்களுக்கு கர்த்தர் என் மூலமாக தீர்க்கதரிசனம் பேசினார்ல, ஏழாவது மாதம் எட்டாம் மாதம் இப்படியெல்லாம் இருங்கன்னு சொல்லி, அதே மாதிரி தான் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனும் ஜெபம் பண்ணி சொல்கிறார். கண்ணை மூடிட்டு இப்படி ஜெபம் பண்ண, நான் போய் முட்டி போட்டிருந்தா ஆண்டவர் ஆறுதலாக பேசுவார்னு பார்த்தா தலையில கை வச்ச உடனே சொன்ன ஒரு வார்த்தை, நீ அவிசுவாசியா இருக்கிற. நான் நைட்டெல்லாம் புலம்புனது அவருக்கு கேட்டுருச்சு. அப்போ நீ அவிசுவாசியா இருக்கிற, விசுவாசமா இருந்தார். இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னோட சிறுநீரத்துல பிரச்சனை இருக்கு, தண்ணி நிறைய குடியினார். எனக்கு சிறுநீரத்துல இருக்கிற பிரச்சனை கர்த்தர் சொல்லிதான் எனக்கே புரியுது. அப்ப எந்த அளவுக்கு நான் வீக்கா இருக்கேன்னு பாத்துங்க. என்னையும் அழைச்சு ஊழியத்துல பயன்படுத்துறாரு. என் சரீரத்துல இருக்கிற குறை எனக்கே தெரியல, ஆண்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அன்னைக்கு அந்த வருஷத்துல மட்டும் கர்த்தர் சொன்னார், தண்ணி நிறைய குடி. ஏன்னா நான் ஒ-, ஆ, ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் சாப்பாடு கிடையாது. அப்படி இருந்தனால அல்சர் வந்துச்சு.
அல்சர் இருந்துச்சு எனக்கு. அல்சர் எப்படி எடுத்தாரு தெரியுமா கர்த்தர்? வெறும் வாட்டர் ட்ரீட்மெண்ட் தான், வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல, வாட்டர் ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாரு. தண்ணி குடி குடி குடின்னாரு. அப்ப பார்த்தா சாப்பாடு வேற குடம் குடமா தண்ணி குடிச்சேன். அதுலதான் அன்னைக்கு போன அல்சர் இன்னைக்கும் கர்த்தருடைய கிருபையில வரல.
Hallelujah.
தொண்ணூத்தி ஒன்பதுல போன அல்சர் இன்ன வரைக்கும் வரல, கிருபை வரலங்கிறதுக்காக நான் கவலைப்படல, சாட்சியா சொல்றேன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் எப்படியெல்லாம் நடத்துறாரு பாருங்க. ஹல்லேலூயா. அப்போ ஒரு போன் எனக்கு இல்லை, போன் எனக்கு இல்லை. இப்போ நீங்க எல்லாம் இப்போ எனக்கு ஃபோன் டைரக்டா கான்டாக்ட் பண்றீங்களே, அப்பெல்லாம் எனக்கு ஃபோனே கிடையாது. நான் வீட்டுக்கூட்ட நடத்திட்டு இருந்தேன்ல, அந்த வீட்டில் ஒரு ஃபோன் நம்பர் தான் முக்கியமானவங்களுக்கு கொடுப்பேன். டெய்லி ஒரு ஒரு ரூபா போட்டுட்டு அவங்கள்ட்ட எனக்கு ஏதாவது ஃபோன் வந்துச்சா ஃபோன் வந்துச்சான்னு கேட்டு தான் இருந்துச்சு. ஒரு ஃபோன் கூட ஆரம்பத்தில் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் தான் கர்த்தர் படிப்படியாக கொடுத்தார். ஆமே. மூணு மூணு ரூபா பாருங்க, மூணு ரூபா ஐம்பது பைசா, மூணாயிரம் ரூபா பைசா பஸ்ஸுக்கு, டவுன் பஸ்ஸுக்கு இல்லாமல் பீளமேட்டிலேருந்து காந்தி பார்க்கில் வந்து ஊழியம் செய்து திருப்பி போகும்போது அதே மூணாயிரம் ரூபா மூணு ரூபா ஐம்பது பைசா இல்லாமல் பீளமே காந்தி பார்க்கிலேருந்து பீளமேடு வரைக்கும் நடந்து போயிருக்கிறேன். காந்தி பார்க்கிலேருந்து பீளமேடு வரைக்கும் நடந்து போயிருக்கிறேன். அப்ப அதெல்லாம் என்ன சொல்லுது, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம வாழணுமா, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கணுமா, இப்படியெல்லாம் நம்ம இருக்கணுமான்னெல்லாம் எண்ணம் வந்தது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உயர்த்தினார்ல, சொல்லுங்களேன் ஹல்லேலூயா.
Amen.
Up and down எட்டு தடவை ஃப்ளைட்டில் போயிட்டு இல்லை, போகிறது போகும்போது நாலு தடவை ஃப்ளைட்டில் போனேன், திரும்பி வரும்போது நாலு தடவை ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போயிட்டார்ல. ஹல்லேலூயா.
Amen.
Sri Lanka நாலு தடவை கூட்டிகிட்டு போனார்ல. ஹல்லேலூயா.
Amen.
அதனால கர்த்தர் சொல்றேன் நான், நீங்க இந்த கஷ்ட நஷ்டம் பாடுகள் வேறு இதோட என் லைஃப் முடிஞ்சேன்னு ஒரு தப்பான முடிவுக்கு வராதீங்க.
அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
இந்த நாள்ல கர்த்தர் சொல்ல, நான் உன்னை தூக்கி நிறுத்த போறேன், உன்னை உயர்த்தி வைக்க போறேன்.
Praise God. Hallelujah. Hallelujah. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.
உங்களால பலரும் வாழ போறாங்க.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
நீங்க ஆயிரக்கணக்கான பேருடைய கண் கண்ணீரை துடைக்க போறீங்க.
ரப ப லக ரப ரப லக ரப லப ல ஷிப ப ப ல ப ல க ரப ல ப ல ஷிப ப ப ல ப ல க ரப ல ப ல ரே ப ப ப ல ப ஷி ப ப ப ப ப ல க ர ப ல ப ல க ர ப ல ப ல க ர ப ல ப ல க ர ப ஷி ப ப.
ஹல்லேலூயா. உங்களால கடன் கொடுக்க முடியும். நீங்க கடன் வாங்க மாட்டீங்க, கடன் கொடுப்பீங்க. ஹல்லேலூயா. கொடுப்பீங்க நீங்க. ஆமென். தீர்க்கதரிசனமா சொல்றீங்க, நீங்க கடன் கொடுப்பீங்க. ஹல்லேலூயா. தேவன் நடத்துவார்.
Hallelujah.
கண்களை மூடுவோமா?
ப ப ல ப ல ஷி ப ப.
எழும்பி நிற்போமா? ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. நல்லவரே, உம்மை துதிக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.